கூடாது. மருத்துவத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த எதனால் மனித மனிதர்கள் இந்த சோறெல்லாம் சாப்பிட்றாங்க, மாமிசத்தை சாப்பிட்றாங்க, எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறக்காக சாப்பிட்றாங்க. எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதற்காக. மனிதர்களுக்கு வந்து மனிதர்களாக எப்படி வாழணும்னு தெரியாது. மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்காக அவன் வந்து போரிட்டு பார்க்குறான். போரிடலாமா கூடாதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக போரிடுகிறார்கள். அப்புறம் போரிடக்கூடாது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறான். போரிடக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? இப்போ நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேசிக்க வேண்டும். ஏன் நேசிக்க வேண்டும்? நேசிக்கவில்லை என்றால் நாம் சண்டை போட ஆரம்பித்து விடுவோம். ஏதாவது ஒரு வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஒன்று சண்டை போடு, இல்லைன்னா நேசி நே நேசிக்க ஆரம்பிச்சிரு, அன்பு செலுத்த ஆரம்பிச்சிரு. நான் சண்டையும் போட மாட்டேன், அன்பும் செலுத்தாமல் நடுநிலைமையில் நிற்க முடியாது. யாராவது ஒரு பக்கம் ச சாஞ்சாதான் முடியும். அப்படிங்கும்போது சண்டை போடுவது நமக்கு ஆபத்து. நேசிக்க வேண்டும். நேசிப்பது தான் நமக்கு பாதுகாப்பு. அந்த மாதிரி ஏன் சண்டை போடக்கூடாது? சண்டை போட்டால் என்ன ஆகும்? எவ்வளோ அழிவுகள் ஏற்படும்? அது முட்டாள்தனம், அறிவுடைமை ஆகாது. அதுபோல் மனிதர்கள் வந்து ஏன் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா, அதை ஏன் சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது. சாப்பிட்டா என்ன ஆகும்? நோய் வரும். நோய் வந்தால் குணப்படுத்தவே முடியாது. மருந்துகளால் குணப்படுத்த, மருத்துவத்தால் குணப்படுத்தவே முடியாது என்கிற ஒரு ப படிப்பினை, ஒரு பாடம் கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் இனிமேல் மனிதர்கள் நோய்களை தருகிற இந்த உணவுகளை சாப்பிட மாட்டார்கள். இப்போ எதிர்காலத்தில் நம்ம போரிட மாட்டோம். ஏன்னா கடந்த காலத்தில் நமக்கு ஒரு படிப்பினை இருக்குது, ஒரு பாடம் இருக்குது. அதனால் இந்த காலத்துலேயும் இந்த காலத்துலையும் நம்ம போரிடலை, எதிர்காலத்துலேயும் நம்ம போரிட மாட்டோம். பெரும்பாலான மக்கள் ஒரு ப அந்த படிப்பினை எதனால்? போரிட்டனால தான். அதுபோல் நாம் இன்றைக்கி தகாத உணவுகளை சாப்பிட்டால் என்ன ஆகும் என்பதை, நோய்கள் வரும். நோய்கள் வந்தால் குணப்படுத்தவே முடியாது, நோய்களை சரி செய்யவே முடியாது. கோடிக்கணக்கான மருத்துவர்களால் ஒரு சுகரை ஒரு சுகரை கண்டு க குணப்படுத்துறதுக்கு மருந்து மருந்து இல்லை. ஒரு புற்றுநோயை, ஒரு ஆஸ்மாவை குணப்படுத்துறதுக்கு மருந்து இல்லை. கோடிக்கணக்கான மருத்துவர் இருக்காங்க. ஆனால் ஒரு நோய் அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு தான், கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு உன் ஆயுள் காலத்தை நீடிக்கலாம், அவ்வளோதானே தவிர குணப்படுத்துறதுக்கு மருந்து இல்லை, முடியாது. அப்போ இயல்பாக நம்ம உணவு கட்டுப்பாடு வேறு வழியே இல்லைப்பா, உணவில் கட்டுப்பாடாக இருந்தே ஆகணும் என்கிற ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக தான் இன்றைக்கி வந்து மனிதர்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் அதை குணப்படுத்துவதற்கான முயற்சி, நோய்கள் வரும்பொழுது அதை சரி செய்வதற்கான முயற்சி மருத்துவ மருத்துவம் துறையின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு காரணம், நாம் ஏன் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிடுகிறோம் என்றால், அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை, மாமிசம், அதாவது நோய்களை தருகிற உணவுகளை நாம் ஏன் சாப்பிடுகிறோம் என்றால், இந்த உணவுகளை சாப்பிட்டால் நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். இந்த உணவுகளை சாப்பிட்டால் தான் இந்த அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். அந்த வலிமையை வைத்து தான் நாம் இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றுகிறோம். அந்த அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது மனிதர்களால் முடியாது, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகத்தை கண்டுபிடிச்சி இந்த பூமியை மனிதர்களுக்கு சாதகமாக மாற்றுறாங்க. நம்ம நமக்கு அச்சுறுத்தலாக, ஆபத்தாக இருக்கிற மிருகங்களை மனிதர்கள் வேட்டையாடுகிறார்கள். வேட்டையாடி இன்றைக்கி சிங்கத்தை பற்றின பயம் கிடையாது, புலியை பற்றின பயம் கிடையாது, சிறுத்தையை பற்றின பயம் இல்லாமல் மனிதர்கள் வாழ்கிறார்கள். பாம்புகளை பற்றி, முதலை பற்றின பயம் எதனால் இல்லை? நம்மகிட்ட ஆயுதங்கள் இருப்பதால் அவைகள் வேட்டையாடப்பட்டு அவைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு விட்டது. அவைகளின் இருப்பிடம் வந்து சுருக்கப்பட்டு விட்டது சுருக்கப்பட்டு விட்டது. காரணம், நாம் நாம் வந்து அந்த அளவுக்கு அதிகமான வலிமையை அடைந்து விட்டோம். அளவுக்கு அதிகமான வலிமை பெற்று இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றி வருகிறோம். இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றணும்னா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வேணும். அந்த வலிமையை தருகிற உணவுகள் தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம். அதனால் ஏற்படுகிற ஒரு பக்க விளைவு பக்க விளைவு தான் இந்த நோய்கள். அளவுக்கு அதிகமாக வலிமை வரும்போது அதனால் சைடு எஃபெக்ட் ஏற்படுது. அந்த அதுதான் இந்த நோய்கள். இப்போ போரிடுறாங்க, நாட்டை பாதுகாக்கிறதுக்காக போரிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு படு சண்டை நடக்குது, படுகாயம் அடைவோம், மரணம் அடைவார்கள் தியாகிகள். அதுபோல் தான் மக்களை வந்து மனிதர்களை வந்து இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள், அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுகிறார்கள். இந்த காடுகளை வந்து அழித்து சமவெளிகளை உருவாக்குகிறார்கள். அப்புறம் வந்து பிற உயிரினங்களை கண் அதன் வேட்டையாடி அதன் எண்ணிக்கையை குறைக்கிறார்கள் அல்லது இல்லாமல் செய்கிறார்கள். அதனால் நம்ம நிம்மதியாக வாழ முடியுது. அப்போ இது உலோகங்களால் உலோகங்கள் வந்த பிறகு தான் வரும். உலோகங்களை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு இந்த மாதிரியான மாற்றம். உலோகத்தை கண்டுபிடிப்பதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை பெறுவதற்கு அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் தான் நோய். அந்த நோய்களை குணப்படுத்துவதற்காக தான் மருத்துவம் மருத்துவம். அதனால் வந்து இந்த பூமியை நமக்கு சாதகமாக நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா அதன் பிறகு நாம் இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ நமக்கு சாதகமாக அந்த பூமி நமக்கு மாறும் அப்படின்னா, நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது சிங்கம், புலி, கரடி, ஓநாய்கள், கழுதை புலிகள், சிறுத்தைகள், கரடிகள், இது போன்ற மிருகங்கள் தான் நமக்கு அச்சுறுத்தலாக இருப்பது. இவைகள்லாம் நம்மளை வந்து வேட்டையாடி உயிரோட கொதறி கதற கதற கொலை செய்யும், சாப்பிடும். நம்ம இதயத்தை இதயத்தை சாப்பிடும். அதெல்லாம் நம்மளை பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நம்மளை கொன்று, அந்த மாதிரி கொடூரமான உயிரினங்கள் அது. சும்மா சிங்கம், புலி அவைகளுக்கும் இந்த பூமியில் இடம் இடம் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு நடைமுறையில் நடைமுறையில் அதன் கொடூரம் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஆமாம், காடுகளில் நீங்கள் வேட்டையாடுற காட்சிகளை நீங்கள் சமூக வலைதள ஊடகங்களில் பாருங்கள். ஒரு சிங்கம் ஒரு சிங்கத்தால் புலியால் வேட்டையாடப்படுகிற ஒரு புலி, ஒரு மானின் மானின் நிலைமை, ஒரு காட்டெருமையோட நிலைமை, ஒரு யானையோட நிலைமை, ஒரு ஒட்டகச்சிவிங்கியோட நிலைமையெல்லாம் போய் பாருங்கள். அப்போ நம்ம அதை வந்து பிரேக் பண்ணியிருக்கோம். அதுக்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. உலோகத்தை கண்டுபிடிச்சோம், துப்பாக்கியை கண்டுபிடிச்சோம், ஓநாய்களையும் கழுதை புலிகளையும் சிறுத்தைகளையும் சிங்கங்களையும் நம்ம கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி இன்றைக்கி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை இந்த மனிதனும் வாழ்வதற்கு அதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமை பெறுவதற்காக தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றோம். அதனால் கொஞ்சம் பக்க விளைவுகள் ஏற்படுது, ஆயுள் காலம் குறைந்து விடுகிறது. பரவாயில்ல, இந்த மனிதனம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு மனிதர்கள் செய்கிற தியாகங்கள் தான் இந்த அரிசி உணவுகளை சாப்பிடுவது. தியாக மனப்பான்மையோடு தான் அந்த அரிசி உணவுகளை சாப்பிடுகிறார்கள், மனிதர்களுக்காக, மனித இனத்திற்காக. ஓகே.